எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி உற்சாக பதிவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போறோம்னா, உங்கள் வீட்டில் செல்வம் நிலைத்திருக்கவும், வீட்டில் பார்த்தீங்கன்னா வறுமை நீங்கி வீட்டில் பண கஷ்டம் நிறைய இருக்கா, இந்த ஒரு எளிய பரிகாரத்தை நீங்கள் செய்து பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கிடுங்க. இந்த பரிகாரத்தை செய்வதற்கு பார்த்தீங்கன்னா ஒரு எளிய பொருட்கள் தான், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், அதனால் கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியான சந்தேகம் இருக்குதா, ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகாலட்சுமி பார்த்தீங்கன்னா செல்வத்திற்கு அதிபதினே சொல்லலாங்க. செல்வத்திற்கான கடவுள்னு அனைவரால் சொல்லப்பட்டாலுமே மகாலட்சுமி பார்த்தீங்கன்னா 16 வகையான செல்வங்களை வழங்கக்கூடிய தெய்வமாக இருக்கிறார். குழந்தை பேருன்னு வெற்றி, தைரியம், பதவிகள் உள்ளிட்ட 16 வகையான செல்வங்களையுமே வழங்கக்கூடியவள் தாங்க இந்த அஷ்டலட்சுமிகளும். இவர்களை நாம் முறையாக வழிபட்டு வந்தாலே நம்ம வாழ்க்கையில் எந்தவித குறையும் இல்லாமல் மகிழ்ச்சியான வாழ்க்கையை நாம் வாழ முடியுங்க. வாழ்வில் நீங்கள் மகிழ்ச்சியும் மன நிம்மதி தரக்கூடிய மகாலட்சுமி நம்முடைய வீட்டுக்கு வர வைப்பதற்கோ, நம்முடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி எப்போதோ வசிப்பதற்கு, அவளுடைய அருட்பார்வை நம் மீது பட்டுக்கொண்டே இருப்பதற்கும் பார்த்தீங்கன்னா வீட்டில் சில எளிய வழிபாடுகள் தொடர்ந்து நீங்கள் செய்து வந்தாலே போதுங்க, உங்கள் வீட்டில் மகாலட்சுமி நிலைத்திருப்பா. என்ன செய்தால் மகாலட்சுமி நம்முடைய வீட்டில் வர வைக்கலாம் என்பதை இனி தெளிவாக இந்த பதிவில் தொடர்ந்து சொல்ல போகிறேங்க. செல்வ வளத்தையும் சொத்துன்னு அதிகாரம், அழகு, குழந்தை பேறு ஆகியவற்றுக்கு காரணமாக இருக்கக்கூடிய தெய்வம் தாங்க மகாலட்சுமியும். இந்துக்கள் வழிபாட்டில் முறையில் பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு அடுத்தபடியாக நீங்கள் மகாலட்சுமி வழிபாட்டுகளை முக்கிய இடம் கொடுத்து வழிபட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கான சிறப்பான பலன்கள் ஏற்படுங்க. ஒரு வீட்டில் அனைத்து விதமான செல்வங்களும் நிறைந்திருக்க நீங்கள் அஷ்டலட்சுமிகளுடைய அருள் கிடைக்கணும்னு சொல்லலாம். எங்கெல்லாம் நீங்கள் லட்சுமி தேவி இருக்கிறாளோ அந்த இடங்களில் நீங்கள் துன்பம் வறுமை இருக்கவே இருக்காதுங்க. நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க. அதனால் தாங்க எல்லோருடைய வீடுகளும் நீங்கள் லட்சுமி தேவி வழிபாட்டை கடைபிடித்து வாங்கன்னு சொல்லுவாங்க. மகாலட்சுமி வழிபாட்டிற்கு எந்த ஏற்ற நாளாக சொல்லலாம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை தாங்க. மகாவிஷ்ணுவின் மனைவி தாங்க மகாலட்சுமியே. நவராத்திரி 4, 5, 6ஆம் நாள்களுக்குரிய தெய்வமாக கருதி நாம் வணங்கி வழிபடுவோம். அன்று மட்டும் இல்லைங்க, வாரந்தோறும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளை நீங்கள் வழிபட்டு வந்தாலே சிறப்பான பலன்கள் உங்களுக்கு ஏற்படுங்க.
அலைமகளாக இருக்கக்கூடிய லட்சுமி தேவியை நீங்கள் வழிபட்டீங்கன்னா ஆண்டுதோறுமே உங்கள் வீட்டில் செல்வ வளம் நிலைத்திருக்குன்னே சொல்லலாங்க. மகாலட்சுமியினுடைய அருளை பெறுவதற்கு அவருடைய படம் இல்லைன்னா சிலையை வீட்டில் வைத்து நீங்கள் தொடர்ந்து உண்மையான பக்தியோடு வழிபட்டு வந்தாலே போதுங்க. இது தவிர பார்த்தீங்கன்னா 8 விதமான விஷயங்களை நீங்கள் வீட்டில் செய்து வந்தாலே இந்த பரிகாரம் நம்முடைய வீட்டில் மகாலட்சுமி வீடு தேர வருவாங்க. மகாலட்சுமி வர வைக்கக்கூடிய 8 வழிகள் என்னென்னு ஒவ்வொன்றாக நாம் தெரிஞ்சுக்கலாங்க. முதல் வழியாக பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியினுடைய பாதங்கள் தாங்க. கிருஷ்ண ஜெயந்தியில் நாம் எப்படி கிருஷ்ணரை வீட்டிற்குள்ளே அழைப்பதற்காக வீடு முழுவதுமே நாம் கிருஷ்ணருடைய பாதங்களை வரைந்து வைக்கிறோமோ அதே போல தாங்க நீங்கள் மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைப்பதற்கு பூஜை அறையில் அவரது பாதங்களை வரைந்து வைக்கலாம். மகாவிஷ்ணுடைய திருமார்பில் நிரந்தரமாக வாசம் செய்யக்கூடிய திருமகள் தாங்க மகாலட்சுமியுமே. அதனால் நீங்கள் மகாவிஷ்ணுவையும் நம்முடைய வீட்டிற்கு அழைத்து வர வைக்க வேணும். இவர்கள் இருவருடைய ஆசைகளோ கிடைத்து விட்டாலே போதுங்க, அனைத்து விதமான பாவங்களும் நீங்கி சாபங்களும் நீங்கிடுனே சொல்லலாங்க. இதன் மூலம் பார்த்தீங்கன்னா செல்வம் மூலமும் வீட்டில் அமைதியும் நிலைத்திருக்குங்க. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா காயத்ரி மந்திர பாராயணம் தாங்க. மகாலட்சுமியினுடைய அருளை நீங்கள் பெறுவதற்கு தினமும் பார்த்தீங்கன்னா மனமுருகி நீங்கள் லட்சுமி காயத்ரி மந்திரத்தை 108 முறை பாராயணம் செய்யணும். இந்த மந்திர ஜபத்தினுடைய போது நீங்கள் தாமரை மணி மாலையை கையில் எடுத்துக்கோங்க. ஜபம் செய்வது மிகவும் விசேஷமான பலன்களை ஏற்படுத்துங்க. தாமரையில் நீங்கள் லட்சுமி தேவி வாசம் செய்வதாக சொல்வாங்க. அதனால் நீங்கள் தாமரை மணி மாலையை கையில் எடுத்துட்டு லட்சுமிக்குரிய மந்திரத்தை சொல்லி வந்தாலே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நீங்கி வீட்டில் செல்வம் நிலைத்திருக்க ஆரம்பிக்குங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா விளக்கு தாங்க. வீட்டில் நீங்கள் விளக்கேற்றும் போது பார்த்தீங்கன்னா தினமும் பூஜை அறையில் 2 மண் அகல் விளக்குகளை நெய் விட்டு தீபம் ஏற்றி வழிபடுங்க. அதோடு தாமரை மலர்கள், தேங்காய், ஏதாவது ஒரு இனிப்பு இல்லைன்னா பாயசத்தை படைத்து வழிபட்டால் சிறப்பான பலன்கள் ஏற்படுங்க. இது மகாலட்சுமியினுடைய மனதை குளிரச் செய்திடுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தாமரை தண்டு திரிதாங்க. வெள்ளிக்கிழமைகளை நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தாமரை தண்டு திரியை பயன்படுத்தி நெய் விளக்கு ஏற்றி வழிபடுங்க. இது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியினுடைய அருளை பெற்று தருவதோடு மட்டும் இல்லைங்க, திருமண தடைகளை விலகச் செய்திடுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வலம்புரி சங்கு தாங்க. வீட்டில் சங்கு வைத்திருப்பது மிகவும் நல்லதுன்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது அதிக அளவில் நேர்மறை சக்திகளை ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்குதுங்க. வீட்டில் நீங்கள் பூஜை அறையில் வலம்புரி சங்கு வைத்து வழிபடுவது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி வீட்டில் இருப்பதற்கு சமமாக நம்ம சொல்லலாம். வீட்டில் நீங்கள் லட்சுமியினுடைய அருள் எப்போதும் நிறைந்திருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சங்கு வீட்டில் இருந்துக்க மாதிரி வச்சுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய துன்பங்களை நீக்கிடுங்க. அதோடு பார்த்தீங்கன்னா வெற்றி, ஞானத்தையுமே மகிழ்ச்சி ஆகியவற்றை கிடைக்க மகாலட்சுமியினுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைத்திடுங்க. இது பார்த்திங்கன்னா குபேரனையும் குறிக்கக்கூடியதாக இருப்பதால் செல்வ வளத்தை ஈர்க்க சக்தி இதுக்கு அதிகமாக இருக்குதுங்க.
சங்கினை நீங்கள் எப்போதும் பார்த்தீங்கன்னா சுத்தமான இடத்துல வச்சுக்கோங்க. சுத்தமான துணி துவைத்து வைக்க வேண்டும். வெள்ளை, சிவப்பு, மஞ்சள் நிற துணியின் மேலே சங்கினை வைத்து வழிபடுங்க. வெள்ளி அல்லது மண் பாத்திரத்தில் சங்கினை வைப்பது சிறப்பான பலன்களை ஏற்படுத்துங்க. பூஜை சமயங்களை மட்டும் நீங்கள் சங்கில் தண்ணி நிரப்பி வச்சுக்கோங்க. அதனை வீடு முழுவதும் நீங்கள் தெளிப்பதன் மூலம் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்க செய்யுங்க. ஒரு சிலர் வீட்டில் பார்த்தீங்கன்னா துளசி மாடத்தை வைத்து வழிபடுவாங்க. இதுவுமே மகாலட்சுமியுடைய அருளை வீட்டில் நிலைத்திருக்க செய்யுங்க. துளசி செடிக்கு முன்னாடி நீங்கள் விளக்கேற்றி வைத்து வழிபடணும். துளசி செடியில் அனைத்து தெய்வங்களும் வாசம் செய்வதாக ஐதீகமாக சொல்லப்பட்டிருக்குது. ஊதுபத்தி ஏற்றி வைத்து வழிபடுவதால் அந்த இடமே பார்த்தீங்கன்னா தெய்வீக மயமானதாக மாறிடுங்க. அந்த சமயத்தில் நீங்கள் துளசி செடியிடம் நீங்கள் வேண்டக்கூடிய அனைத்து பிரார்த்தனையும் பார்த்தீங்கன்னா உடனே நிறைவேறுவதாக சொல்லப்படுதுங்க. அடுத்தபடியாக நாம் இந்த வரிசையில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா புல்லாங்குழல் தாங்க. மூங்கிலால் செய்யப்படக்கூடிய புல்லாங்குழலை நீங்கள் வீட்டில் வைத்திருந்தாலே வீட்டில் பார்த்தீங்கன்னா அமைதியுமே ஒற்றுமையும் ஏற்படுங்க. இதே எப்போதுமே நீங்கள் பட்டு துணியில் சுற்றி வைத்துக்கோங்க. புல்லாங்குழலும் மகாவிஷ்ணுடைய அவதாரமாக சொல்லப்படுகின்ற கிருஷ்ணருக்கு மிகவும் விருப்பமான பொருளுங்க. இது கிருஷ்ணருடைய அருளோடு மகாலட்சுமியின் அருளை பெற்றுத்தர உங்களுக்கு உதவியாக இருக்குங்க. புல்லாங்குழலை நீங்கள் பூஜை அறையில் வைப்பதால் வீடு முழுவதும் பார்த்தீங்கன்னா மங்களகரமான அதிர்வலைகளை ஏற்படுத்துங்க. குடும்பத்தில் அதிர்ஷ்டத்தையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி தருங்க. வெள்ளிக்கிழமை தோறும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அரிசியில் வெல்லம் கலந்த பசுமாட்டிற்கு கொடுப்பது மிக பெரிய புண்ணியத்தை ஏற்படுத்தி தருங்க. பசுவினுடைய உடலை மட்டும் பார்த்தீங்கன்னா 30 முக்கோடி தேவர்களும் வாசம் செய்வதாக சொல்லப்படுது. இதனால் நீங்கள் பசுவிற்கு உணவளிப்பதால் மகாலட்சுமியினுடைய மனம் மகிழ செய்யுங்க. வீட்டில் செல்வம் பெருக இது உங்களுக்கு உதவியாக இருக்குங்க. வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் உள்ள அனைத்து விதமான தடைகளை நீங்கி பாவங்கள் அனைத்தும் நொறுங்கிடுங்க. நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் இனிதாக நடைபெறுங்க. மகாலட்சுமிக்கு விருப்பமான பழந்தாங்க இந்த அத்திப்பழம். இந்த பழம் பார்த்தீங்கன்னா பழமாகவோ இல்லை உலர்ந்த வட்ட வடிவிலோ கிடைக்குதுங்க. உங்களுக்கு எந்த வகையான அத்திப்பழம் கிடைத்தாலும் அதை வாங்கி உங்களுடைய வீட்டில் வச்சுக்கோங்க. அந்த அத்திப்பழத்தை வாரந்தோறும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளை நீங்கள் மகாலட்சுமிக்கு நெய்வேத்தியமாக படைத்து இறை வழிபாடு செய்து வாங்க. பிரசாதமாக வைத்த அந்த அத்திப்பழத்தை நீங்கள் கூட பிரசாதமாக சாப்பிடலாம். தொடர்ந்து நீங்கள் வெள்ளிக்கிழமைகளை உங்களுடைய வீட்டில் இந்த வழிபாட்டை செய்து வாங்க. நிச்சயமாக பார்த்தீங்கன்னா பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்க ஆரம்பிக்கும். கடன் பிரச்சனைகளை தீர ஆரம்பிக்குங்க. உங்கள் வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிப்பதை நீங்கள் உணர முடியுங்க. இதே போல் வெள்ளிக்கிழமை தோறும் நவகிரகங்களில் சுக்கிர பகவான் இருப்பார் இல்லை, அந்த சுக்கிர பகவானுக்கு நீங்கள் அத்திப்பழத்தை கொண்டு போய் நெய்வேத்தியமாக வைத்து அர்ச்சனை செய்து அந்த அத்திப்பழத்தை வீட்டிற்கு கொண்டு வந்து நீங்கள் சாப்பிடுங்க. முடிந்தால் பதப்படுத்தப்பட்ட அத்திப்பழத்தை கிடைக்கும் பட்சத்தில் அதை மாலையாக கட்டி சுக்கிர பகவானுக்கு அணிவிக்கலாம். கோயில்களில் நீங்கள் மகாலட்சுமி சன்னிதானம் இருந்துச்சுன்னா அந்த மகாலட்சுமிக்கு இந்த அத்திப்பழத்தை மாலையாக அணிவிப்பது பல வகையான நன்மைகளை உங்களுக்கு திரும்ப கொடுக்குங்க. ஆன்மீக ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா அத்திப்பழம் நமக்கு மகாலட்சுமி கடாட்சத்தை கொடுக்கும். வட்ட வடிவில் பதப்படுத்தப்பட்ட இருக்கக்கூடிய அத்திப்பழத்தை நீங்கள் தினந்தோறும் 2 அல்லது 3 பழங்கள் சாப்பிட்டு வந்தாலே உடல் ஆரோக்கியம் மேம்படுன்னு சொல்லப்படுதுங்க. இந்த பதிவில் நாம் வீட்டு பூஜை அறையில் மகாலட்சுமியுடைய அருள் நிலைத்திருக்க எந்தெந்த பொருட்கள் வைத்து வழிபடலான்னு தெரிஞ்சுக்கொண்டோம். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கணுமா மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமியை போற்றி என 3 முறை பதிவிடுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.